நண்பர்களே, இப்போ பத்ரிநாத் தரிசனத்தை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்தியாவின் கடைசி கிராமம் சொல்லக்கூடிய மானா கிராமம் வந்திருக்கோம். தெற்கில் எப்படி கன்னியாகுமரி இந்தியாவின் கடைசி இல்லையோ அது மாதிரி இங்கே வடக்கில் வந்து இந்த மானா கிராமம். இங்கே வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் குகை, வியாசர் குகை, சரஸ்வதி தீர்த்தம், சரஸ்வதி நதி இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். இங்கேயே வந்து அலக்நந்தா கூட மிக்ஸ் ஆகிறதுனால இது வந்து அலக்நந்தாவாக ஆகிடுது. இதுக்கு அதுக்கப்புறம் நம்ம திரிவேணி சங்கமத்தில் தான் வந்து அங்கேயும் பார்க்க முடியாது. இங்கேயே தோன்றி இங்கேயே மறைஞ்சிடுறாங்க சரஸ்வதி நதி. இங்கே வியாச குகை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதின இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குகையும் இங்கே இருக்குது. பாருங்க, அந்த குகை தான் அது. இங்கே பாருங்கள், இந்த போர்டில் எல்லா லாங்குவேஜ்லேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்தியாவின் கடைசி டீ கிடையாது. பாருங்கள், இந்த பாறைக்கு கீழே தான் அந்த குகை இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வியாசருடைய சிலை இருக்குது. உள்ள ஒரு சாமியார் இருக்கார். இந்த பாறை தான் வந்து அந்த அவர் எழுதின சுவடி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள் இந்த பாறை. உள்ள வீடியோ எடுக்கிற அளவு இல்லைன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அடுத்ததான் நம்ம சரஸ்வதி தீர்த்தத்துக்கு போவோம். இதுதான் சரஸ்வதி நதி. பாருங்க, எவ்வளோ வேகமாக எவ்வளோ பிரவாகமாக பாறைக்கு இடையிலேருந்து வராங்க பாருங்க. இது உற்பத்தி ஆகிற இடம் இங்கேருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கெல்லாம் போக முடியாது. இங்கே தான் கண்ணுக்கு தெரிவாங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து அலக்நந்தா கூட சங்கமமாகி அலக்நந்தாவை பேர் மாறி போயிடும். சரஸ்வதி நதின்ற பேரே இருக்காது. இது பக்கத்துலேயே சரஸ்வதி கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பழைய கோயில் சின்னதாக இருந்தது, இப்போ புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. அது அந்த இடத்துல தான் சங்கமம், அலக்நந்தா சரஸ்வதி சங்கமமாகி ஒரே நதியாக போகிறாங்க.